வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு இந்திய பாராளுமன்றம் மற்றும் அவற்றின் அவைகள் பற்றி பார்க்கலாம். தலைப்பை பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் நாங்கள் கேட்கக்கூடிய வினாக்களுக்கு நீங்கள் விடையளிங்க. அப்போ தான் வந்து தொடர்ந்து நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு போட்டுகிட்டே இருப்போம். சரியா? இப்போ தலைப்புக்கு போயிடலாம். அடுத்து நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு வந்து இந்திய பாராளுமன்றத்தில் காணப்படுகின்ற அவைகள். குறிப்பாக இந்திய பாராளுமன்றத்தின் ரெண்டு அவைகள் உள்ளன. ஒன்று கீழவை, இன்னொன்று மேலவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கீழவை பற்றி இப்போ பார்க்கலாம். கீழவைக்கு வந்து வேறு பெயர்கள் வந்து லோக்சபா, மக்களவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கீழவையில் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 545 உறுப்பினர்கள் காணப்படுறாங்க. இவற்றில் 543 பேர் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். 28 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலிருந்து நேரடியாக மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சரிங்களா? இவங்களுடைய பதவி காலம் பார்த்தீங்கன்னாக்கா 5 ஆண்டுகள் அப்படின்றாங்க. மேலும் 2 உறுப்பினர்கள் ஆங்கிலோ இந்தியன் வம்சாவளியிலிருந்து குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தபடியாக மேலவை. மேலவைக்கு வேறொரு பெயர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ராஜ்யசபா மற்றும் மாநிலங்களவை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இவற்றில் காணப்படுகின்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னாக்கா 250. அவற்றில் 238 பேர் அந்தந்த மாநிலங்களின் சட்டமன்ற உறுப்பினர்களால் மறைமுக தேர்தல் மூலம் நியமிக்கப்படுகிறார்கள். மறைமுக தேர்தல் மூலம் நியமிக்கப்படுகிறார்கள். அது மட்டும் அல்லாமல் மீதி 12 பேர் இருக்கிறாங்க. மற்ற 12 பேர்களை வந்து விளையாட்டு, கல்வி, இலக்கியம், அறிவியல் இவற்றின் சிறந்து விளங்கக்கூடிய 12 பேரை குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் செய்கிறார். மொத்தமாக பார்க்கும்போது 250 உறுப்பினர்கள் இவற்றில் காணப்படுறாங்க. இவங்களுடைய பதவி காலம் வந்து 6 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. 6 ஆண்டுகள் அதாவது 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து மூன்றில் ஒரு பகுதி உறுப்பினர்கள் வந்து பதவி விலகிடுவாங்க. புதிய உறுப்பினர்கள் வந்து அடுத்து வருவாங்க அப்படின்றது இங்கே குறிப்பிடுறாங்க. இது வந்து ஒரு நிரந்தர அவை அப்படின்றாங்க. இவற்றை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக துணை குடியரசுத் தலைவர் வந்து கூட்டங்களை நடத்துகிறார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இது போன்ற தகவல்கள் தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் அல்லாமல் இந்த அவைகளில் பார்க்கும்போது தமிழ்நாட்டிற்கு எத்தனை உறுப்பினர்களை வந்து மேலவைக்கும் கீழவைக்கும் வந்து நியமனம் செய்கிறார் அப்படின்றத அனுப்புகிறாங்க அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. இது மாதிரி கமெண்ட் தெரிவிச்சிங்கன்னா தான் நாங்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து சிறப்பாக போட முடியும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல செய்தியோடு நான் வந்து உங்களுக்கு வரேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் குறிப்பாக உங்களுக்கு தெரியுமா அறிவியல், தமிழ் மற்றும் சமூக அறிவியல், அது மட்டும் இல்லாமல் அரசியல் அமைப்பு, அதை தொடர்ந்து வந்து பொருளியல் உள்ளிட்ட சப்ஜெக்ட்ஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்கா எங்களுக்கு வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. என்னென்ன வினாக்கள் எப்படிலாம் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்றத யோசிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் சார்ந்த தலைப்புகளும் நான் வந்து உங்களுக்கு வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறேன். சரிங்களா? மேலும் இந்த இந்திய பாராளுமன்றத்துடைய 2 அவைகளுடைய